கதைப்போம் வித் விக்ஸின் அன்பு வணக்கங்கள். கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இன்னைக்கு நாம கேட்க இருக்கக்கூடிய ஒரு கதை சிறு கதை நிதர்சனம். அன்னைக்கு வேலை முடிந்து நான் திரும்பி வந்து கொண்டு இருந்தபோது ஆஃபீஸர்ஸ் கிளப்பை அடுத்திருந்த ஹாஸ்டல் வாசலில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. கம்பெனி லாரி வேற அங்கே நின்றுக்கிட்டே இருந்துச்சு. செக்யூரிட்டி ஆசாமிகள் சிகரெட் புகைச்சபடி அடிக்கடி கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பேசாமல் அன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிருக்கலாம், ஏதாவது திருட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி பக்கத்தில் போய் விசாரித்தேன். அங்கே கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், மேலே போய் பாருங்க, மாடியில் வலது பக்கம் கடைசி ரூம் அப்படின்னு சொன்னார். தயக்கத்துடனே நான் மாடிப்படியை ஏறினேன். படிப்படியாக இஷ்டமில்லாமல் ஒரு விதமான குரூர ஆர்வத்துடனே நான் மேலே போனேன். காரிடரில் மௌனமாக சில பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதில் 1-2 பரிச்சயமான முகங்கள். கடைசி அறை வாசல்ல அவனை இறக்கி படுக்க வச்சிருந்தாங்க. முகம் கருப்பாக இருந்துச்சு. கழுத்தில் படுக்கை கயிறு இறுக்கி இருந்த இடத்துல நீலம் பாரித்திருந்தது. கன்னங்கள் சற்று உப்பி இருந்துச்சு. கண்கள் சொருகி போய் வெண்ணிற விழிகள் மட்டும் தெரிஞ்சது. கட்டம் போட்ட சட்டையும் டெரிகாட் பேண்டும் போட்டிருந்தான் அந்த பையன். கரிய தலைமயிர், கையில் கட்டியிருந்த டிஜிட்டல் கடிகாரம் கூட இன்னும் உயிரோடு இருந்துச்சு. எப்பப்பா 2 நாளாக இருக்கும் போல தோணுதே, இன்னைக்கு தான் கதவை உடச்சி திறந்து பார்த்தாங்களோ அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துடன் அதிர்ந்து போய் கேட்டேன். நான் தயக்கத்துடனே கால்மாட்டுக்கு சென்று அவன் முகத்தை நேராக பார்த்தேன். My God, நான் இவனை சந்திச்சிருக்கேன், இவன்கிட்ட பேசியிருக்கிறேன். போன வாரம் மத்தியானம் 2 மணி அவன் என் அறைக்குள்ளே கதவை தட்டாமல் அவன் நுழைஞ்சான். அன்னைக்கு கொடுத்தாக வேண்டிய ரிப்போர்ட்டை நான் அவசரமாக பார்த்துட்டு இருந்தேன். அவன் உள்ளே நுழையும் போது what you want அப்படின்னு கோபத்துடனே கேட்டேன். அதுக்கு அவன் உங்ககிட்ட பேசணும் சார் அப்படின்னு சன்னமான குரலில் சொன்னான். வெயிட் அவுட் சைட் அப்படின்னு சொன்னேன். 5 நிமிஷம் சார் அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு நான் ஐ செட் வெயிட். அன்னைக்கு நான் அவனை உடனே கவனிச்சிருக்கணுமோ? காத்திரு அப்படின்னு சொன்னது தப்போ? சரி சரி, அன்னைக்கே நான் அரை மணிக்கு அப்புறம் அவனை நான் மறந்தே போயிட்டேன். மறுபடியும் எட்டி பார்த்து can I see you now அப்படின்னு கேட்டான். ஆல் ரைட், 5 நிமிஷம் தான் அப்படின்னு சொன்னேன். உள்ளே வந்து என்னை கொஞ்சம் நேரம் பார்த்தான். சார், என் பேர் தர்மராஜன், எனக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றல் வேண்டும் அப்படின்னு கேட்டான். இப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற? டிபியில் சார். அங்கே என்ன வேலை செய்கிற? ப்ரோக்ராமிங். எதுக்காக மாற்றல் வேண்டும்னு கேட்குற? அங்கே வேலை எனக்கு பிடிக்கலை சார். என்ன பிடிக்கலை? அங்கே இருக்கிற வேலை எனக்கு பிடிக்கலை சார். ஏன்? அந்த வேலை என் திறமைக்கு சவாலாக இல்லை சார். அந்த நிமிஷமே அவன் வேறுபட்டவன் அப்படின்னு நான் உணர்ந்திருக்கணுமோ? நீ என்ன படிச்சிருக்கிற? படிப்பு முக்கியம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் சார். பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிற, ப்ரோக்ராமிங் பண்ணுற, சரியான வேலையில் தானே இருக்கிற? அது எனக்கு சரியான வேலை இல்லை சார். மாடசாமிக்கும் முனுசாமிக்கும் சம்பளம், பிடிப்பு எல்லாவற்றையும் கணக்கிட ப்ரோக்ராம் எழுதுவது என் திறமைக்கு தாழ்மையான செயலாகவும் என் திறமையை அவமானப்படுத்துகிற மாதிரின்னு தோணுது சார். எனக்கு உரிய வேலை ஒரு வேளை உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குன்னு தோணுது சார். சொல்லி முடிச்சுட்டு அவன் என் மேஜை மேலே இருக்கிற பொருட்களை ஆராய்ந்துக்கிட்டே பார்த்தான். நகத்தை கடிச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு can I smoke அப்படின்னு கேட்டான். உடனே நான் பிரமிச்சு போய், நான் ஒரு உயர் அதிகாரி, என் ஆஃபீஸ் வம்சாவளியில் எனக்கு அதி ஜூனியர் ஜூனியர்கள் சாதாரணமே முன்னாடி சிகரெட் பிடிக்கிறதில்ல. அவன் என் அனுமதிக்கு காத்திருக்காம சிகரெட்டை பற்ற வைக்க துவங்கினான். அதுவும் 4 தீக்குச்சிகளை செலவு செய்த பின்னாடி மிகவும் ஆழமாக புகையை இழுத்து வெளியே விட்டான்.
அந்த பிடிவாதக்காரனை ஒரு நிமிடம் நான் மேலே நிமிர்ந்து பார்த்தேன். சிறிய உடலமைப்பு, பிரதானமான மூக்கு, சற்று தூக்கலான பற்கள், உயர்ந்த ரக துணியில் சட்டை அணிந்திருந்தான். கண்கள் என்னை சந்திக்க மறுத்து குத்து மதிப்பாக என் சட்டையோட 2வது பட்டனில் பதிந்துச்சு. சார், ஒரு கம்ப்யூட்டரை டிசைன் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட திறமை இருக்குது அப்படின்னு சொன்னான். நானும் அதுக்கு என் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த திறமையெல்லாம் தேவையில்லை, கம்ப்யூட்டரை உபயோகப்படுத்தும் திறமை மட்டும் போதும்பா அப்படின்னு. ட்ரிங் மெஷின் பற்றிய என்னுடைய கட்டுரை நீங்கள் வாசிக்க வேணும் சார் அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் கம்ப்யூட்டர் வேதாந்தம் தம்பி, எனக்கு தேவை நடைமுறை அனுபவம். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கே பெருமை தரக்கூடிய சில விஷயங்களை செய்து காட்டுவேன் சார், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்க அப்படின்னு கேட்டான். என் டிபார்ட்மெண்ட்டில் இப்போதைக்கு வேகன்சி இல்லைப்பா அப்படின்னு சொன்ன உடனே, சார் சமீபத்தில் கூட சந்திரகுமார்னு ஒருத்தனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்டான். ஆமாம், சந்திரகுமார் கேஸ் வேற. எப்படி சார்? எப்படின்னு விஸ்தாரமாக எனக்கு சொல்ல சமயம் இல்லைப்பா இப்போ. அவன் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தான். நீங்கள் என்னை ஏற்றுக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்தேன் சார். வேக்கன்சி இல்லை சார். வேக்கன்சி எப்போ வரும்? 6 மாதம் ஆகும் சார். ஒருவேளை நான் என் வேக்கன்சியோட ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தால் என்னை எடுத்துக்குவீங்களா சார்? லுக் here young man, எல்லோருக்கும் அவங்க மனசில் ஆசைப்பட்டபடி வேலை அமைவதில்லைப்பா. இந்த தொழிற்சாலை ரொம்ப பெரிய மெஷின். இதில் நானும் நீயும் ஒரு சின்ன பல்சக்கரம் தான். விதித்த நியதிப்படி நாம் 2 பேருமே சுழன்றாகணும், புரிஞ்சுதா? நீ இப்போது இருக்கும் வேலையிலே தொழிற்சாலைக்கு உபயோகமாக எவ்வளவோ செய்யலாம். அதை யோசிச்சு பார்த்தாயா? அவன் அதை கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே ஒரு பதில் சொன்னான். ஒரே தொழிற்சாலை, ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றி கேட்குறேன். ஆனால் எனக்கு எல்லா இடத்துலையும் கிடைப்பது என்னமோ உபதேசம் தான் சார் அப்படின்னா. All right, you may go now அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் சொன்னான், உங்கள் மூக்கு மேலே ஏதோ கருப்பாக இருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது சார் அப்படின்னு சொன்னான். என்னையே அறியாமல் நான் மூக்கை தடவி பார்த்தேன். உடனே அவன் கேட்டான், சார் 10 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா அப்படின்னு கேட்டான். What you mean அப்படின்னு நான் சொன்னேன். நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் ஆள வேண்டிய நேரம் வரப்போகுது சார் அப்படின்னு சொன்னான். அதே சமயம் டெலிஃபோன் மணி அடித்து எம்டி என்னை கூப்பிட்டதால அவனுடைய அந்த கடைசி 3 வாக்கியங்களோட சமகால அபத்தத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியலை. நான் அப்போதே அவனை மறந்து போனேன். மறுதினம் டிபி டிபார்ட்மெண்ட் கோவர்தனை கேண்டீனில் பார்த்தேன். ஏதோ பேச்ச ஆரம்பிப்பதற்காக தர்மராஜன் அப்படின்னு சொல்லி வந்து கூட்டிகிட்டு வந்தான். ஓ எஸ், அந்த கிராக் அப்படின்னு நான் கேட்டேன். உடனே இதை கோவர்தன் சொன்னார். அவன் உன்கிட்டேயும் வந்துட்டானா? நேற்று வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டான். சரிதான், உன்கிட்டேயும் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கானா? என் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 3 மாதம் கூட ஆகலை. இது வரைக்கும் 3 டிபார்ட்மெண்ட் மாறி இருக்கான். முதல்ல R&Dயில் இருந்தான், அப்புறம் ஹெட் ஆஃபீஸ் போனான், மேனேஜ்மெண்ட் சர்வீஸுக்கு போனான், அப்புறம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட். பூனைக்குட்டியை மாற்றுற மாதிரி இந்த பையன் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக மாறிக்கிட்டே இருக்கான்ப்பா. பையன் ஒரு மாதிரி நர்வஸாக இருந்தான். அதுக்கு நான் பதில் சொன்னேன், இல்லை திமிரு, கொடுத்த வேலையை நல்லாவே செய்வான்பா அப்படின்னு கோவர்தன் சொல்ல, அதுக்கப்புறமா கூட கொஞ்சம் அவனை பற்றி சொன்னான். அப்புறம் மேஜை மேலே காலை நீட்டிண்டு ஃப்ரெஞ்சு புத்தகம் படிப்பான். எதிர்த்தாப்புல ஒரு பெண்ணு உட்காந்துருந்தா சொல்லி முடிக்கவும் நான் அவன் கேட்டேன், அவளை வெச்ச கண் வாங்காமலே ஒரு மணி நேரம் பார்த்துட்டு இருப்பானே. ஆமாம். அப்புறம் என்ன சொன்னான் அவன்? அப்புறம் அவகிட்ட சொன்னான், போய் காலை அலம்பிட்டு வா அப்படின்னு சொன்னான்ப்பா. உடனே அந்த பொண்ணு வேற இடம் கேட்டு மாற்றிட்டு போயிடுச்சு. வேலையில் கெட்டிக்காரன் தான், ஆனால் ரெஸ்ட்லெஸ். நீ வேணா எடுத்துக்கிறியா அப்படின்னு என்கிட்ட கேட்டான். ஆனால் நான் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கு உடனே அவன் சொன்னான், தாராளமாக போஸ்டோட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்புகிறேன் அவனை அப்படின்னு சொன்ன உடனே, சேச்சே எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்த முறை அவனை ஆஃபீஸர்ஸ் கிளப் மெஸ்ஸில் தான் பார்த்தேன். ஒரு ஓரத்தில் காஃபி கோப்பை, சிகரெட் சகிதமாக ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தான். என்னை பார்த்த உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அடுத்த அறைக்கு போனான். அவ்வளவுதான் அவனுக்கும் எனக்கும் ஏற்பட்ட சம்பந்தங்கள். இப்போது அவனை தரையில் தான் கிடத்தி பார்க்குறேன். செக்யூரிட்டி ஆஃபீஸர் என்னை அடையாளம் கண்டுக்கிட்டான். பக்கத்தில் வந்து, சார் ரூம் உள்ளே பூட்டி இருந்துச்சு சார், கதவை திறந்தோம், நீங்கள் வேணால் அவன் ரூமை பார்க்க வரீங்களா உள்ளே அப்படின்னு கேட்ட உடனே நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஏதாவது கடிதம் எழுதி வச்சுருந்தானா, இல்லை காதல் கீதல் தீராத வயிற்று வலி ஏதாச்சும் ஏதாவது ஒன்று கிடச்சிதான்னு கேட்டேன். அவங்க இல்லை சார், நீங்கள் வேணால் உள்ளே வந்து பாருங்கன்னு சொன்ன உடனே நான் அவனை தாண்டி அறைக்குள்ளே போய் பார்த்தேன். அறையில் எல்லாமே மேல்நாட்டு சாதனங்கள், radio, cassette record player, stereo, சுவர்களில் வண்ண வண்ண படங்கள், அதில் காட்டு குதிரைகள் பயங்கரமாக ஓடிச்சு. ஏராளமான புத்தகங்களும் இருந்துச்சு. திறந்திருந்த மேஜையின் இழுப்பறையில் 100 ரூபாய் நோட்டுகளும் இருந்துச்சு. பிரகாசமான விளக்குகள், புதிய மின்விசிறி எல்லாமே புதுசாக இருந்துச்சு. உடனே செக்யூரிட்டி பக்கத்தில் வந்து, சார் போன வாரம் தான் எல்லாம் வாங்கியிருக்கான் சார், பில்லு கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனான். அவன் தொங்கின விட்டத்து வளைத்து பார்த்தேன். கட்டில இருந்து 2 இன்ச் தள்ளி அவன் கால் மட்டும் இருந்தது. எந்த நேரமும் அவன் தற்கொலையை ரத்து பண்ணி கட்டில ஏறி நின்று இருக்க முடியும். அறை முழுவதும் பார்த்தேன். ஏதாவது ஒரு பெண், ஏதாவது ஒரு காதல் கடிதம், ஏதாவது ஒரு வியாதி அப்படின்னு ஏதாவது ஒரு சம்பிரதாயமான காரணம் இருக்குமான்னு பார்த்தேன். கிடைக்கல. ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். பக்கத்து கிராமங்களில் செய்தி பரவி அவசர அவசரமாக பார்த்துட்டு போக வந்துக்கிட்டே இருந்தாங்க. பெண்கள் தலையில செவ்வந்தி பூ வச்சுக்கிட்டு ஓட்டமும் நடையுமா வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவன் தற்கொலைக்கு நானா காரணம்? ச்சே, அபத்தம். வீட்டுக்கு செல்லும்போது என்னையே அறியாமல் என் விரல் மூக்கை அழுத்த அழுத்த தேய்த்தது.